வணக்கம், நான் வித்யாராம். என்னுடைய Seeds Channel இல் 5 ஆண்டுகள் முழுமையடைந்து 6வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளேன். உங்கள் எல்லோரின் ஆதரவுக்கும் நன்றி. இந்த 6வது ஆண்டின் தொடக்கத்தில் என்னுடைய அப்பா திரு சிட்டி சுந்தரராஜன் அவர்களின் படைப்புகளை ஒலி புத்தகமாக, அதாவது ஆடியோ புக்காக என்னுடைய Seeds Channel இன் இலக்கிய சுவை என்ற பகுதியில் வெளியிட உள்ளேன். பொதுவாக அப்பா சிட்டி அவர்கள் தனது 2 அனுபவங்களை மிகவும் மறக்க முடியாத அனுபவங்களாக கூறுவார். ஒன்று, காஞ்சி பரமாச்சாரியா ஜெகத்குரு சங்கராச்சாரியார் அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த வாய்ப்பு. மற்றொன்று 1969 காந்தி நூற்றாண்டு விழா கண்காட்சியுடன் தொடர்புடையது. ஒரு சமயம் அப்பா பரமாச்சாரியாரை தரிசனம் பண்ண போயிருக்கும்போது அவர் பெரியவா வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருந்திருக்கார். அப்போ அப்பாவும் கூடவே நடந்து போயிருக்கார். உலக விவகாரங்கள் எல்லாம் பற்றி பேசிகிட்டே போயிருந்தாராம். 4 தெருக்களையும் சுற்றி வலம் வந்துட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்குள் சென்று அங்குள்ள குளத்துல ஸ்நானம் செய்ய தொடங்கியிருக்கார் மகா பெரியவா. பல விஷயங்களை பற்றி கேட்டுக்கொண்டே தனது ஸ்நானத்தை முடித்து கொண்டிருக்கிறார். அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் தனக்கு தெரிந்தவரை பதில் சொல்லிக்கொண்டு அவருடைய கருத்துக்களை கிரகித்துக் கொள்ள முயன்று கொண்டிருந்த அப்பா ஒரு சங்கடமான நிலையில் இருந்தாராம். மேல் படிகளில் நின்று கொண்டிருந்த அப்பாவை பார்த்து அண்ணாந்து நோக்கி பெரியவர் பேசிக் கொண்டிருந்தது அப்பாவிற்கு சங்கடமாக இருந்தது. நான் அந்த பக்கம் போய் நிற்கிறேன், சுவாமிகள் ஸ்நானம் அனுஷ்டானம் முதலியவை முடிச்சிட்டு வாங்கோ, தரிசிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரிடம் அனுமதி பெற முயற்சித்திருக்கிறார். ஏன் என்று கேட்ட மகானுக்கு எப்படி சொல்வது என்று அப்பாவிற்கு தோணவில்லை. 2 முறை ஏன் என்று கேட்டிருக்கார் மகாபெரிவா. அப்பா பிறகு குழப்பத்துடன் தயக்கத்துடனும் சரியாக கூட பேச முடியாமல் நான் இங்கே மேல் படிகளில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். உடனே பெரியவா, நான் கீழே இருந்து பேசுகிறேன், நீ மேலே நிற்கிறேன் என்று சொல்றியா அப்படின்னு கேட்டிருக்கார். பரவாயில்லை, நீ மேலேயே இரு என்று அப்பாவை ஆசீர்வதிக்கும்படி சொல்லியிருக்கிறார். அன்றிலிருந்து கடைசி வரை அப்பாவின் குடும்ப வாழ்க்கையிலும் உத்தியோக அனுபவங்களிலும் பல வெற்றிகள் அவர் பார்த்தார். அவையெல்லாம் அந்த மகானின் அனுகிரகத்தால் தான் என்று அப்பா மிகவும் பரிபூர்ணமாக நம்பினார். இந்த சம்பவத்தை உங்கள் எல்லோரிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியையும் அடைகிறேன். வரும் வாரங்களில் அப்பாவுடைய ஒலி புத்தகத்தை வெளியிடுகிறேன். எல்லோரும் கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.